நம்ம ஏரியால கோட்டின்னு ஒரு ராட்சசன் இருக்கான். மனுஷ உருவத்துல இருக்க அரக்க பாக்குற பொண்ணுங்களை எல்லாம் நாசம் பண்ணாம விட மாட்டான்.
அதை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா?
எதிர்த்து கேள்வி கேட்டா கொன்னுடுவான். போலீஸ்காரங்க, அரசியல்வாதிங்க எல்லாம் அவனுக்கு சப்போர்ட்.
ஏன் இங்கே நிறுத்திட்டீங்க? உள்ள போங்க.
உள்ளெல்லாம் வர முடியாதுமா, இங்கே இறங்கிக்கோங்களேன்.
ம், சொன்னேன்ல, அதான் நம்ம குப்பம்.
சரி, என்னங்க?
இங்க கூட நான் எடுத்துக்கிறேன். வாமா.
இன்னைக்கு ஹோலி பண்டிகையில குப்பமே ரொம்ப அராஜகமா இருக்கும். போறவங்க மேல எல்லாம் இப்படி தண்ணி ஊத்துறியே, உனக்கு வெக்கமல்ல?
ஏய் அங்கே இரு, இதோ வந்துட்டேன், அங்கே இரு.